அடுத்தது சுக்கியோட அம்மா வந்திருக்காவ. ஆத்தி, அடுத்தது நானா? ஆஹா, கஷ்டப்பட்டு விடிய விடிய ட்ரைனிங் கொடுத்திருக்கேன். அம்மா என்னடி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்களோ? Hi girls. அம்மா, அம்மா, என்ன கெட்டப்புமா இது? என்ன பெரியம்மா, இந்த கெட்டப்பு சூப்பரா இருக்கா? அம்மா, என்னம்மா லிப்ஸ்டிக்க பள்ளி ஒட்டுற மாதிரி ஒட்டி வச்சிருக்கா? அம்மா, எதுக்குமா இந்த கெட்டப்ப மாட்டிட்டு வந்திருக்கீங்க? அட என்ன பெரியம்மா இப்படி பசுக்குன்னு கேட்டு புட்டியோ? நீங்க தானே சொன்னீங்க எல்லாரும் அசந்து போற மாதிரி மேக்கப் அடிச்சிட்டு வான்னு. எது நான் சொன்னனா? அம்மா, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நாளைக்கு பழையபடி இந்த பழைய சாரிய மட்டும் கட்டிட்டு வந்துடாதீங்கம்மா. நல்ல ட்ரெஸ்ஸா பார்த்து நீட்டா வாங்க, சரியா? ஏம்மா, நீங்க போடுற கெட்டப்ப பார்த்து எங்க கிளாஸே ஆடி போயிரணும், அசந்து போயிரணும். கெட்டப்பு தானே பெரியம்மா, போட்டுட்டா போச்சு. அங்க கொஞ்சம் பாருங்க பெரியம்மா, கிளாஸே நம்மளதான் உத்து பாக்காவோ. உங்களால கிளாஸே என்ன பார்த்து கை கொட்டி சிரிக்குதுமா. ஏய் சுக்கி, அங்க என்ன பேசிட்டு இருக்கா? இங்க வா. அம்மா, விடிய விடிய ட்ரைனிங் கொடுத்திருக்கம்மா, தயவு செஞ்சு சொதப்பிராதம்மா. கவலைப்படாதீங்க பெரியம்மா, இப்ப எப்படி நடிக்கிறேன்னு பாருங்க. வணக்கங்க கிளாஸ் டீச்சர். நீங்க தான் சுக்கியோட அம்மாவா? உங்க புள்ள பரீட்சையில என்ன பண்ணா? பொறுங்க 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 டீச்சர் அம்மா, நான் முதல்ல பேசிக்கிறேன். அட பொறுங்க பெரியம்மா, இப்பதான் அம்மையோட பெர்ஃபார்மன்ஸே பார்க்க போறியோ. பெர்ஃபார்மன்ஸா? சுக்கி அம்மா, நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன அங்க போறீங்க? அட பொறுங்க டீச்சர் அம்மா, செத்த செவுத்த பிடிச்சுக்கிறேன், அப்பதான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வசதியா இருக்குமாக்கும். Three two one action. என்ன மன்னிச்சிடுங்க டீச்சர் அம்மா, என் புள்ள கம்மியா மார்க் வாங்கினதுக்கு நான் நான் தான் காரணம். என்ன சொல்றீங்க சுக்கி அம்மா? பாவ டீச்சர், என் புள்ள பள்ளிக்கூடத்துல இருந்து வந்ததும் வீட்டை சுத்தம் பண்ணும், வீட்டை கூட்டுவா, வீட்டை பெருக்குவா, வீட்டுல பாத்திரம் விளக்குவா, வீட்டுல துணியும் துவைப்பா. அது மட்டும் இல்ல டீச்சர், என் புள்ளதான் எங்க குடும்பத்துக்கே சமைச்சு தரும். அது மட்டும் இல்ல டீச்சர், என் புள்ளதான் பாவம் காலையிலேயே எழுப்பி ஒட்டுமொத்த ஊருக்கு பேப்பர் போடுவா, காக்காய்க்கு வடை போடுவா, தெருநாய்க்கு பிஸ்கட் போடுவா, கோழிக்கு அரிசி போடுவா, குருவிக்கு குச்சி மிட்டாய் போடுவா. இப்படியே கோமல இருக்கிற வேலையை செய்யறதுனால நீங்க கொடுக்கிற கோமர்க்க முடிக்க முடியல டீச்சர். என்னம்மா சொல்றீங்க? சுக்கி இம்பிட்டு வேலை செய்யறாளா? நம்ப முடியலையே. அட இத பாருங்க டீச்சர் அம்மா, என் புள்ள வேலை செஞ்சு செஞ்சு கொசு அடிக்கிற பேட்டு மாதிரி துரும்ப இழைச்சு போயிட்டா. ஆனா நீங்க என்னடான்னா நம்பவே மாட்டேங்கியல. ஆ சரி சுக்கி அம்மா, நான் நம்புறேன். பாவம் புள்ளைய இறக்கி விடுங்க. இங்க பாருமா சுக்கி, என்னதான் வீட்டு வேலை செஞ்சாலும் படிப்புலயும் கவனம் இருக்கணும், சரியாமா? Okay teacher. அம்மா, ஒன்ற பெர்ஃபார்மன்ஸ்ல அசத்திட்டம்மா. என்ன பெரியம்மா, பத்திரக்காளியா கொக்கா? அம்மா வாமா, சீக்கிரமா ஓடிரலாம். ஏய் ஏய் நில்லுமா, இன்னொரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. என்னம்மா? அம்மா வரிக்கி கண்ணே, டீச்சர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குமா. அது வரிக்கி கண்ணா? ஆமா சுக்கி அம்மா, என்ன சொன்னீங்க? வரிக்கி கண்ணா? எம்மாடி, சுக்கி கண்ணுக்கு வரிக்கி கண்ணுன்னு மாத்தி சொல்லிட்டானா? ம் சுக்கி அம்மா, உங்களுக்கு ஏதோ உடம்புக்கு இது சரியில்லையா? இன்னைக்கு உங்க நடவடிக்கையே சரியில்லையே. அது அது வந்து டீச்சர். அது ஒண்ணும் இல்ல மிஸ், எனக்கு வரிக்கினா ரொம்ப பிடிக்குமா, அதான் எங்க அம்மா செல்லமா வரிக்கி கண்ணுன்னு கூப்பிடுறாவ. என்னம்மா? ஆமா ஆமா டீச்சர், என் புள்ள தினமும் காப்பி கூட்டுக்கு வரிக்கி வச்சுதான் சாப்பிடுவாள, அதான் செல்லமா வரிக்கி கண்ணுன்னு கூப்பிட்டேன். இங்க பாருங்க சுக்கியம்மா, நீங்க உங்க புள்ளைய வரிக்கி கண்ணுன்னு கூப்பிடுங்க, இல்ல பெருச்சாளி கண்ணுன்னு கூப்பிடுங்க, ஆனா அடுத்த பரீட்சையில மார்க் நல்லா வாங்கணும், சரியா? அது ஒண்ணும் கவலைப்படாதீங்க டீச்சர், என் புள்ள நல்ல மார்க் வாங்கிருவா. அப்போ நாங்க வாரோம். ஏமா நில்லுங்க, என்ன நீங்க பாட்டுக்கு போறீங்க? உங்க புள்ள வாங்கின மார்க் ஷீட்ல கையெழுத்து போட்டு போங்க. ஆ கையெழுத்து தானே போடுறேன் டீச்சர், சீக்கிரம் பியானாவை கொடுங்க. எம்மாடி, என்ன இது தலை சுத்துற மாதிரி இருக்கு.
ஏம்மா சீக்கிரமா ஆட்டோகிராஃப் போட்டு வாமா, வீட்டுக்கு போய் டோரா புஜ்ஜி பாப்போம். எட்டியே சுக்கே. ஏம்மா என்னம்மா ஆச்சு? எட்டியே என்ன திட்டி இது? பாப்பா பார்த்தா தெரியல, பேப்பரு பேப்பர் தெரியுது. பேப்பர்ல என்ன? ஏம்மா போதும்மா, உங்க ஆக்டிங்க நிப்பாட்டுங்க. உங்க பெர்ஃபார்மன்ஸுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு அவிச்ச முட்டை தாரேன், வீட்டுக்கு வாங்க. எட்டிய பரீட்சையில முட்டை மார்க் வாங்கி வச்சிருக்கியான்னு கேட்டா அவிச்ச முட்டை பொரிச்ச முட்டைன்னு கதையா சொல்லிட்டு இருக்கா. ஏம்மா படம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கே போயிட்டாவம்மா, இப்ப என்னம்மா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்க? ஸ்டாப் பண்ணுமா. என்ன டி பெர்ஃபார்மன்ஸ், என்ன வளரிட்டு இருக்கா? ஏம்மா என்னம்மா கோவமா பேசுறியா? என்ன பெரியம்மானு தானே கூப்பிடுவீங்க? எட்டிய பரீட்சையில முட்டை மார்க்க வாங்கி போட்டு பெரியம்மா சின்னம்மா சொல்லிட்டு இருக்கா. ஆஹா, அம்மா கோமால இருந்து திரும்ப வந்துட்டாவளாட்டுக்கே. அம்மா பாட்டில் பாட்டிலா மருந்து கொடுத்து கூட நீ கோமால இருந்து வரல. ஆனா டப்பா தொட்டு பேப்பர்ல வாங்கின முட்டை மார்க்குக்காக உடனே வந்துட்டியம்மா. Welcome back. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க டீச்சர் அம்மா. அடுத்த பரீட்சையில என் புள்ளைய எப்படி படிக்க வைக்கன்னு பாருங்க. சிவப்பு கலர்ல இருக்கும் செங்கலு, எங்க ஆத்தா வைக்க போறவ பொங்கலு. Oh my God!